வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பொது சின்னம் ஒதுக்க கோரி தமிழக வெற்றி கழகம் சார்பில் இந்திய தேர்தல் ஆணையத்தில் இன்று விண்ணப்பிக்க இருக்கிறார்கள். இதற்காக சட்ட வல்லுநர்கள் அடங்கிய குழு, அதே போன்று தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் டெல்லி சென்றிருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் இன்னும் ஒரு ஐந்து மாதங்கள் மட்டுமே மீதம் இருக்கிறது. அதற்குள் பொது சின்னத்தை பெற்றுவிட வேண்டும் என்பதில் தவெக முனைப்பு காட்டி வருகிறது. ஆட்டோ, அதே போன்று ரிக்ஷா, விசில் உள்ளிட்ட சின்னங்கள், அதே போல் கிரிக்கெட் பேட் உள்ளிட்ட இளைஞர்களை கவரக்கூடிய இந்த சின்னத்தை கேட்டு பெறுவதற்கு தமிழக வெற்றி கழகம் திட்டமிடப்பட்டிருக்கிறது. பத்து சின்னங்களை தேர்வு செய்து விண்ணப்பித்திருக்கிறார்கள். அதிலிருந்து ஒரு சின்னத்தை ஒதுக்குமாறு கேட்டு இருக்கிறார்கள். பத்து சின்னங்களில் சிலவற்றை தவெக தரப்பில் ஓவியமாகவும் வரைந்து கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இளைஞர்களை கவரக்கூடிய வகையிலும் பெண்களை கவரக்கூடிய வகையிலும் இந்த சின்னம் இருக்க வேண்டும் என்பதில் தவெக தரப்பு வந்து முனைப்புடன் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தவெக தரப்பில் வெளியிடப்பட்ட கொள்கை பாடல் இளைஞர்கள் மத்தியில் வந்து பார்த்தோம்னால் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் ரீச் ஆகி இருந்த நிலையில் தற்பொழுது சின்னமும் அதே போன்று மாணவர்கள் மத்தியில் பிரபலப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் முதல் தலைமுறை வாக்காளர்கள் என்பது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அவர்களை கவரக்கூடிய வகையில் தான் இந்த சின்னத்தை தேர்ந்தெடுப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாற்பது வயதை கடந்த வாக்காளர்களை விட இந்த பதினெட்டு முதல் நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்களின் எண்ணிக்கையை பார்த்தோமேனால் தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டு கோடி இருக்கும். அந்த இரண்டு கோடி வாக்காளர்களை குறிவைத்துதான் தவெக வந்து பார்த்தோமேனால் தொடர்ந்து காய் நகர்த்தி வருகிறது. ஆஹ் தேர்தல் ஆணையம் என்ன சின்னம் ஒதுக்கும் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பொது சின்னத்தை ஒதுக்குவார்களா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் தவெக முதன் முறையாக தேர்தலில் போட்டியிடுகிறது. இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தினாலுமே கூட அந்தந்த தேர்தல் அதிகாரிகள் ஒதுக்கக்கூடிய சின்னத்தை ஏற்றுக்கொள்வார்களா அல்லது பொது சின்னம் கோரி ஒருவேளை தேர்தல் ஆணையம் ஒதுக்கவில்லை என்று சொன்னால் நீதிமன்றத்தை நாடுவதற்கும் தவெக திட்டமிடப்பட்டிருக்கிறது.